ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாஜமேனி அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னாயா. கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய போதி பிரகாசாதிஹி ஆதித்யம் நிகதம் தமஹ. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர் மானவேல். ஆழ்வார் திருவடிகளே சரணம். அர்ச்சாவதாரத்திலேயே அதிக ஈடுபாடுடைய திருமங்கை மன்னன் திருக்கோவிலூர் எம்பெருமான மங்களாசாசனம் செய்தார். அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரத்தில் உள்ள திவ்ய தேசங்கள் எல்லாம் இந்த பாடல்ல மங்களாசாசனம் செய்கிறார். பல திவ்ய தேசங்களையும் சேர்த்து சொல்லும்படியான பாடல்கள். பேரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாகாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கட்சி ஊரகத்தாய் ஒன்றுரை நீர் வெக்காவுள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமே தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சினுள்ளாய் பெருமாள் உன் திருவடியே பேணினே.
ஒரே பாசுரத்துல சில திவ்ய தேசங்களை சேவிக்கிறது ரொம்ப அழகு. இந்த பாசுரத்தை சேவிக்கும் பொழுது எல்லா திவ்ய தேசங்களையும் சேவிச்சதாக நமக்கு ஒரு பாக்கியம் கிட்டுறது. இதெல்லாமே காஞ்சிபுரம். காஞ்சிபுரங்கிறது பிரதானமான ஒரு தலைநகர் பல்லவ ராஜ்யத்திற்கு. தொண்டை மண்டலம்னு அதுக்கு பெயர். பிற்காலத்திலே பல்லவர்கள் என்கின்ற சோழர்களிலேயே ஒரு சாரார் அங்கு தனி ராஜ்யம் நடத்தி கொண்டிருந்தார் திருமங்கை மன்னன் காலத்துல. திருமங்கை மன்னன் அந்த பல்லவ மன்னர்களை அடிக்கடி புகழறார். அதுக்கு காரணம் அவர்களுக்கு இருந்த ஒரு தர்மனிஷ்டையும் வீரமும் தான் காரணம். திருமங்கை மன்னனுக்கு திருமங்கையாழ்வாரே ஒரு மன்னனாக இருப்பதனாலே அவருக்கு நண்பனாக கூட இருந்திருக்கிறார்கள் தொண்டை மண்டலத்து அரசர்கள். காஞ்சிபுரம் பூமிக்கே ஒரு அணிகலம் போலே இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு எப்படி ஒரு ஆபரணம் முக்கியமோ அதுபோல காஞ்சி ஒரு ஆபரணம் போல இருக்கு. முத்திதரும் நகரேழுள் என்று சுவாமி வேதாந்த தேசிகர் எடுத்த 7 நகர்கள் முக்திய தரக்கூடிய என்று புராண ரீதியாக எடுத்ததிலே முதல் நகராக காஞ்சிபுரத்தை போற்றுகிறார். அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, புரி, துவாரவதி தெய்வ சப்தைதா மோட்சதாயிகாக என்று புராணம். புராணத்திலே முக்தி தரும் நகர் ஏழில் முதலாக இருப்பது அயோத்தியா. ஆனால் சுவாமி தேசிகன் எடுப்பது கச்சி என்கின்ற காஞ்சிபுரம். அதற்கு காரணம் என்னன்னா, அயோத்தியாங்கிறது விபவாவதார கஷேத்திரம், காஞ்சிங்கிறது அர்ச்சாவதார கஷேத்திரம். ஒரு திவ்ய தேசத்துக்கு, ஒரு நகரத்திற்கு ஒரு அர்ச்சாவதாரத்தாலேயே பெருமை. இப்ப ஸ்ரீரங்கம் திருவரங்கம் என்றால் அங்க பெரிய பெருமாள் ஒத்தராலேயே பெருமை. திருவெள்ளரை என்றால் அங்க புண்டரீகாட்சன் ஒருவனாலேயே பெருமை.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பு கரோகரா.